கவலையாக இருக்குன்னு சொன்ன நீங்கள் தானே. தினம் அபிராமி அந்தாதியில் ஒரு 10 10 பாட்டாக நீங்கள் பாடலாம். மொதல்னா 10 பாட்டு, அதுக்கப்புறம் அடுத்த நாள் 11லேருந்து 20, அப்படி நீங்கள் 100 பாட்டு இருக்குது. தினமும் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா மனப்பாடம் ஆயிரும். அதில் கவலைகள் தீர்க்கிற மருந்து நிறைய இருக்குது. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி கடை கண்ணால் பார்த்தாலே போதுமா, நம்ம கவலைகள் எல்லாம் தீந்துருமா, உலகத்தில் உள்ள எல்லாம் கிடைச்சிருமா. திருப்பரங்குன்றத்தில் ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணே தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. இந்த பாடலை சொன்னால் உங்களுக்கு மன நிம்மதி தானே வரும். கூகுளில் போட்டு பாருங்கள், ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியேன்னு போட்டு கூகுளில் பாருங்கள், பாட்டு வரும். அந்த பாட்டை சேவ் பண்ணி வச்சு தினமும் சொல்லுங்கள், மனக்கவலையெல்லாம் காணாமல் போயிடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கைக்கு இப்படி பாடல் சொல்லலாம். பொற்பதங்கள் 18 சுற்றி வரும் பகை விரட்டும், நெற்றியிலே குங்கும பொட்டு வெற்றி பாதையை காட்டும், ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போல் எம்மை காப்பவளே.
நீங்கள் தினமுமே சொல்லலாம். 10 10 பாடல்கள் சொல்லுங்கள். நீங்களே சொல்லுவீங்க, அம்மா இப்போ எனக்கு மனக்கவலை குறைஞ்சி வருதும்மா, எனக்கு மனசில் தைரியம் கூடி வருதும்பீங்க. ஏன்னா மனக்கவலை மாற்ற வல்லவள் அம்பிகை தான். கடகராசிக்கு அதிதேவதை. சந்திரனை தன் பிறையில் சூடியிருப்பாள், சந்திர பிறை சூடியிருப்பாள் அம்பிகை. வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமையே அம்பிகை வழிபாட்டுக்கு தான் உரியது. 11 ஆச்சு. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே பொன்னார் மேனியனே. இந்த தேவாரத்தை நீங்கள் எல்லா பூஜைகளும் முடிச்சாச்சுனாலும் ஒரு தேவாரம் சொல்லணும். தேவாரம் சொன்னாதான் அந்த